Hi, எல்லாருக்கும் பிடிச்சமான மீன் குழம்பு கேரளா ஸ்டைலில் எப்படி செய்கிறதுங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். கடைகளில் கிடைக்கிற எந்த மீன்லனாலும் இந்த கேரளா ஸ்டைல் மீன் குழம்பு வைக்கலாம். நான் இன்று இந்த மீன் தான் வாங்கியிருக்கேன். மீனை நல்லா தண்ணியில் கழுவி எடுத்துக்கலாம். சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். 1/4 கிலோ மீனுக்கு புளி ஒரு எலுமிச்சை அளவு உருட்டி போட வேண்டும். புளியை தண்ணியில் ஊற வச்சுக்கணும். சின்ன வெங்காயம் 10 எடுத்துக்கலாம். வெங்காயத்தை இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணிக்கலாம். வெங்காயம் எந்த அளவு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு குழம்பு சுவையாக இருக்கும். குழம்பு எப்படி கூட்டுறதுங்கிறத இப்போ பார்க்கலாம். புளிக்கரைசலை ஒரு வாயகன்ற சட்டியில் ஊற்றிக்கலாம். வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன், குழம்பு மசாலா 2 ஸ்பூன், கல் உப்பு. சட்டியை இப்படி அடுப்பில் வச்சுக்கிறோம். ஒரு கரண்டி வச்சு நல்லா குழம்பு கொதிக்கிற வரைக்கும் பார்க்கணும். குழம்பு இப்போ நல்லா கொதித்து வந்துருச்சு. இந்த டயத்தில் நம்ம 5 ஸ்பூனு 5 குழிக்கரண்டி எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி கடலை எண்ணெய் சேர்க்குறேன். நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ 3 நிமிஷத்துக்கு பிறகு நம்ம மீன் துண்டுகளை ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். நம்ம மீன் துண்டு போட்ட பிறகு கரண்டி விடவே கூடாது. இந்த மாதிரி துணியை வச்சு தான் நல்லா இந்த மாதிரி செஞ்சு விடணும். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா கலந்து விடணும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கோம் மீன் குழம்புக்கு. இதுதான் சரியான பக்குவம். நமது மீன் குழம்பு ரெடி.
Thank you for watching.